Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தையும் ஆன்மீக விஷயத்தையும் தான் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். இது ரொம்பவே முக்கியமான வீடியோ. ஸோ தயவு செய்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த 2025 ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது நடக்க இருக்கு. சூரிய கிரகணம் நடக்கிறதுடைய சூத காலமானது 3 ராசிக்கு பயங்கர பேராபத்தை ஏற்படுத்த போகுது. ஆக்சுவலி கிரகணங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அபூர்வ நிகழ்வு. சூரியன், சந்திரன், பூமி இவங்க 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது அதனால் ஏற்படக்கூடிய தாக்கமாக இந்த கிரகணமானது பார்க்கப்படுது. ஒவ்வொரு ஆண்டுக்கும் 4 கிரகணங்களானது நடக்கும். அந்த 4 கிரகணங்களுமே ஆபத்தானது என்று தான் சொல்லப்படும். ஆக்சுவலி 2025 ஆண்டு பிறந்து இப்போ தான் ஒரு கிரகணமானது நடந்தது. அதுதான் சந்திர கிரகணம். மார்ச் 14 அன்னைக்கு கிரகணமானது நடந்து முடிந்தது. இப்போ அடுத்ததாக இன்னொரு கிரகணம் இதே மார்ச் 29 அன்னைக்கு நடக்க போகுது. அதுதான் இந்த ஆண்டுடைய அடுத்த முதல் சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் நடக்கிறது சனி அமாவாசை அன்னைக்கு நடக்குது. சனி அமாவாசை மட்டும் இல்லாமல் அன்று சனி பயிற்சி வேற நடக்க போகுது. அதனால் இந்த கிரகணமானது ஒரு ஆபத்தான கிரகணமாக கருதப்படுது. இந்த கிரகணத்துடைய தாக்கம் பயங்கரமாக எல்லா ராசிக்குமே ஏற்படும். அதில் பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு பேராபத்து ஏற்படும். அந்த ராசிக்காரங்க யார், அந்த ராசிக்கு என்ன பேராபத்து ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசி இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தயவு செய்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பேராபத்து வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ ஒரே இதில் வந்து, அதாவது இந்த ஒரே மார்ச் மாதத்தில் 2 கிரகணங்கள்ங்கிறதுனால தான் உஷாராக இருங்கங்கிறத உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். ஸோ சூரிய கிரகணத்தினால் பிரச்சனை சிக்கல்கள் நிறைய சந்திக்க போகக்கூடிய ராசிக்காரங்க என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வருடத்தின் முதல் சந்திர கிரகணம் ஹோலி பண்டிகை அன்னைக்கு நிகழ்ந்தது. அதன் பிறகு 15 நாளில் சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் மார்ச் மாத இறுதியில் 29 அன்னைக்கு நிகழுது. இது சில ராசினருடைய வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இது ஜோதிடத்திலே வந்து கூறப்பட்டிருக்கு. இந்த ஆண்டில் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மார்ச் மாதம் இதனாலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றக்கூடிய சனி மார்ச் மாத இறுதி இந்த மார்ச் 29 அன்னைக்கு மீனராசியில் சஞ்சரிக்கிறாரு. அத்தோடு மார்ச் மாதத்திலே 2 கிரகணங்களும் நிகழ்கிறது.
இதில் முதல் சந்திர கிரகணம் நடந்துருச்சு. இப்போ அடுத்த சூரிய கிரகணமானது நிகழ இருக்குது. ஸோ இந்த சூரிய கிரகணம் நடக்கிறது அமாவாசை அன்னைக்கு நடக்குது. பிற்பகல் 2:21 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி மாலை 6:14 மணி வரைக்கும் நிகழப்போகுது. இந்த கிரகணமானது மீனம் மற்றும் உத்திராடதி நட்சத்திரத்தில் நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணத்தினால 3 ராசிக்காரங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படலாம் என ஜோதிடத்தில் கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய எச்சரிக்கையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து நீங்கள் பலனடையலாம். அதனால் உங்கள் ராசிக்கு என்னெல்லாம் எச்சரிக்கை ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணம் நடக்கிறது இந்த அளவுக்கு ஆபத்தான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ஆபத்து தான். ஃபஸ்ட்டு எச்சரிக்கையை சந்திக்கக்கூடிய ராசி எந்த ராசின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்கு எச்சரிக்கை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டின் இந்த சூரிய கிரகணமானது மேச ராசிக்காரங்களுக்கு பாதகமாக இருக்கும் என்பது ஃபர்ஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு நிதி இழப்புகள் ஏற்படும். ஸோ எதிர்பாராத மாற்றம், நிதி இழப்பு, இது ரெண்டையும் உங்கள் கையால் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போங்க. சில காரணங்களால் நீங்கள் கடன் வாங்க வேண்டியது கூட வரலாம். ஸோ கடன் வாங்காமல் இருக்கிற மாதிரி உங்கள் நிலைமையை பார்த்துக்கோங்க. பயணத்தின் போது கூட கவனமாக இருங்க. பயணத்தின் போது கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பயணத்தின் போது ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகளானது இருக்குது. மெயினாக நீங்கள் வண்டி வாகனங்களில் இந்த கிரகணம் நடக்கக்கூடியதுலேருந்து போகாதீங்க. கிரகணம் நடக்கக்கூடியதுலேருந்து கூட இல்லை, கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் எக்ஸாக்டாக இருக்குது. இந்த வாரத்திலிருந்தே நீங்கள் வண்டி வாகனங்களில் போவதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா கிரகணத்துடைய தாக்கம் இப்போ இருந்தே கூட இருக்கலாம். அதனால தான் வந்து சொல்கிறேன், நீங்கள் விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வாகனங்களில் போகாமல் இருங்க. ஸோ இதுதான் மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். இந்த எச்சரிக்கைகளுக்கு ஏற்ப நடந்து கவனமாக இருங்க. ஸோ கவனமாக இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்களுக்கு மனம் மற்றும் உடல் ரீதியான பிரச்சனைகள் சந்திப்பதற்கு வாய்ப்பு நேரிடும். ஸோ மன ரீதியான உடல் பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பழைய நோய் பாதிப்புகள் மீண்டும் தலை தூக்கலாம். ஸோ அந்த நோய் பாதிப்புகள் தலை தூக்காமல் இருக்க உங்களுடைய நோய்களுக்கு உண்டான மருந்துகளை கரெக்டாக எடுத்துக்கோங்க. குடும்பத்தில் சில நேரம் பிரச்சனைகள் மிக்க சூழல் நிலவலாம். ஸோ குடும்பத்தை கண்டிப்பாக அந்த பிரச்சனை மிக்க சூழல் நிலவாமல் இருக்க நீங்கள் அவங்கள நிறைய அனுசரித்து போகணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. முன்பை விட உங்களுடைய வலிமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அதிகமாக நீங்கள் வைத்திருக்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யணும். அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரும் வெற்றியாக அமையும். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், பெருத்த நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். அதனால் புத்திசாலித்தனமாக முதலீடு பண்ணுங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே அதில் முதலீடெல்லாம் பண்ணக்கூடாது. அதில் நல்லதென்ன கெட்டதென்ன அப்படிங்கிறதெல்லாம் நல்லா ஆராய்ந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் முதலீடு பண்ணணும். மீறி அவசரப்பட்டு முதலீடு பண்ணிட்டு நஷ்டம் ஏற்பட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. அதனால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் மூன்றாவதாக எந்த ராசிக்கு கடும் எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசுல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை கிரகணத்தினால அப்படிங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு சில இல்லை பல பிரச்சனைகள் உருவாகக்கூடும் என்று பயங்கர எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய ஆளுமையில் மறைக்கப்பட்ட எதிர்மறை பக்கங்கள் வெளிப்படலாம். ஸோ அதனால் நீங்கள் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பலருடன் மோதல் போக்குகள் இருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மெயினாக ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு ஒன்றே ஒன்று தான், கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. கோபங்கிறது இருக்க வேண்டிதான், அது நியாயமான கோபமாக இருந்தால் சரி. எல்லாத்துக்குமே கோபப்பட்டால் அது உங்களுக்கு தான் பெரிய ஆபத்து. ஆக்சுவலி இப்போ நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து கோபப்படுவதை விட எதுக்குமே கோபப்படாமல் இருக்கணுங்கிறது தான் உங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. கோபத்தை தூண்டுற மாதிரி தான் உங்களுக்கு சில சம்பவம் நடக்கும். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ஓகே அப்படிங்கிற மாதிரி கோபத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. இது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு பயங்கர எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப செயல்படணும். இந்த எச்சரிக்கைக்கேற்ப செயல்பட்டால் எங்களுக்கு கிரகணத்துடைய தாக்கம் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவு குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த எச்சரிக்கைக்கேற்ப செயல்படுங்க. மெயினாக தொழில் வியாபாரத்தில் அதிகமாக கோவப்படாதீங்க. தொழில் வியாபாரத்தில் கோவப்படுறது அது மற்றவங்களுக்கு நஷ்டமாகுதோ இல்லையோ, உங்களோட தொழில் வியாபாரத்துக்கு தான் நஷ்டமாகும். அதனால் தொழில் வியாபாரத்தில் தான் ஃபஸ்ட்டு கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு.
ஸோ இந்த 3 ராசிக்காரங்களுக்கு தாங்க கடும் எச்சரிக்கை. ஸோ என்னடா இப்படிலாம் பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, அதனால் இந்த டைம் கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கவனமாக இருந்து தப்பிச்சுக்கோங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ராசியில் இருக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை அவங்களுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை அவங்களும் பார்க்கட்டும், அவங்களோட ராசி இருந்ததுன்னா என்ன எச்சரிக்கைங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப செயல்படட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான தாள்கள்லாம் வந்து வரும். அதை எல்லாத்தையுமே வந்து உடனுக்குடனே தெரிந்து கொள்ள கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் போடுற அப்டேட்டான எல்லா சூரிய கிரகணை பற்றி தாள்களும் நீங்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.